வார கருணா சிந்தும் ஞானதம் சாந்தரூபிணம் ஸ்ரீ சந்திரசேகர குரும் பிரணமாமி முதான்வகம். Advaita seven நண்பர்கள் அனைவருக்கும் என் நமஸ்காரங்கள். இன்னைக்கு நம்மளுடைய சேனலை உப்பு ஜாடியில் இந்த ஒரு பொருளை போட்டு வைத்தால் பணவரவு வந்து அதிகரிக்கும், வீட்டில் வந்து வீண் செலவு என்பது நடக்காது, மகாலட்சுமி தாயாரினுடைய பரிபூர்ண அனுகிரகம் கிடைக்கும். அந்த பொருள் என்ன அப்படின்றத பார்க்கலாம். அது மட்டும் இல்லாமல் இந்த உப்பு அப்படின்னு சொல்லக்கூடியது மிகவும் அபாரமான சக்தியை பெற்றது. நம்ம சேனல்லையே பார்த்திங்கன்னா நிறைய உப்பு பதிவுகள் வந்து இருக்குது. அதாவது உப்பு தீபம் மட்டும் அல்லாமல், அமாவாசை உப்பு பரிகாரம் மட்டும் இல்லாமல் மற்ற உப்பு பரிகாரம் அப்படின்னு சொல்லிட்டு எக்கச்சக்கமான பதிவுகள் நம்மளுடைய சேனலில் இருக்குது. வீட்டினுடைய நான்கு மூலைகளிலேயும் உப்பை வந்து ஒரு விதத்தில் வைத்தால் வீட்டில் இருக்கின்ற கெட்ட சக்திகளை வந்து அது உள்வாங்கிக் கொள்ளும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பரிகாரத்தை வந்து நிறைய பேர் செய்து பயன்பெற்றிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் ஈசான்ய மூலையில் உப்பை வைக்கும்போது பணவரவு இரட்டிப்பாகும் அப்படின்னு சொல்லியிருந்தேன். அதை கூட நிறைய தோழிகள் வந்து செய்து பயன் பெற்று இருக்கிறாங்க. இந்த மாதிரி உப்பை வைத்து செய்யக்கூடிய பரிகாரங்கள், உப்பு கிராம்பு பரிகாரம் கூட நம்ம சேனலில் சொல்லியிருந்தோம். அதை வந்து நிறைய பேர் வந்து பார்த்துட்டு செய்துட்டு நல்ல பலன் என்பது கிடைச்சிருக்குன்னு சொன்னாங்க. அது மட்டும் இல்லாமல் உப்பில் வந்து பணத்தை ஆகர்ஷணம் செய்யக்கூடிய ஏழு விதமான டிப்ஸை வந்து சொல்லியிருந்தேன். அது நிறைய பேரினுடைய ஆதரவை பெற்ற வீடியோ மட்டும் இல்லாமல் நிறைய பேருக்கு வந்து நல்ல பலன்களையும் பெற்று தந்திருக்கு. நீங்கள் சொன்ன மாதிரி நாங்கள் செய்தோம், நல்ல பலன்கள் எங்களுக்கு ஏற்பட்டிருக்கு. முன்பு இருக்கின்ற நிதி நிலைமையை விட இப்போ இருக்கக்கூடிய நிதி நிலைமை வந்து எங்களுக்கு மாறி இருக்கு, எங்களுக்கு அரசாங்க உத்தியோகம் கிடைத்திருக்கு. இப்படி அவர்களுக்கு கிடைத்த நடந்த நல்ல விஷயங்களை வந்து நமக்கு கம்யூனிட்டி செக்ஷனில் வந்து நான் ஷேர் பண்ணியிருக்கேன். அவங்க வந்து நமக்கு போஸ்ட் வந்து கொடுத்துருந்தாங்க. இந்த மாதிரி நிறைய பேருக்கு இந்த உப்பு பரிகாரங்கள் நல்ல ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுத்துருக்கு. அமாவாசை உப்பு பரிகாரம் அப்படின்னு சொல்லும்போது பல லட்சம் மக்களினுடைய வாழ்க்கையை அது உயர்த்தி இருக்கு அப்படின்னு சொல்லலாம். அப்படி இந்த உப்பில் என்னதான் ரகசியம் இருக்கு? நாம் வந்து நிறைய உப்பை கொட்ட போகிறது கிடையாது. ஒரே ஒரு கைப்பிடி உப்பை வந்து பயன்படுத்தி தான் இந்த பரிகாரங்கள் எல்லாத்தையுமே செய்கிறோம். ஆனால் அது வந்து அபார சக்தி வாய்ந்த பரிகாரங்களாகவும் நம்முடைய ரிஷிகள் நமக்கு கூறின பரிகாரங்களாகவும் இருப்பதனால மட்டும்தான் நம்மளுடைய சேனல்ல எல்லாருக்குமே நல்ல ஒரு மாற்றம் குறுகிய காலத்திலேயே நடந்திருக்கு அப்படின்றத அவர்களே சொல்லியிருக்கிறாங்க. அதை வந்து நிறைய வந்து உங்களுக்கே நான் ஷேர் பண்ணியிருக்கிறேன். அவ்வளவு சக்தி மிகுந்தது தான் இந்த உப்பு. இந்த உப்பை வந்து வெள்ளிக்கிழமையில் வாங்குவது அப்படின்றது ரொம்பவே சிறந்தது. வெள்ளிக்கிழமையில் சுக்கிர ஓரையில் காலையில் ஆறு டு ஏழு வாங்குவது ரொம்ப ரொம்ப சிறந்தது. அந்த நேரத்தில் கடைகள் திறக்க மாட்டாங்க, போக முடியாது அப்படின்னு சொல்லக்கூடியவர்கள் வெள்ளிக்கிழமை உப்பை வந்து வாங்கி நாம் வைக்கும்போது பணவரவு அதிகரிக்கும். இந்த உப்பு வந்து மகாலட்சுமி தாயாரினுடைய தாய் வீட்டு சீதனமாக கருதப்படுகின்றது.
மகாலட்சுமி தாயார் வந்து கடலில் வந்து அவங்க பிறந்தாங்க. அந்த கடலிலேயே உப்பு இருப்பதனால தான் இந்த ஒரு உப்பிற்கு அப்படி ஒரு சக்தி இருக்குது. நெகட்டிவ் எனர்ஜியை வந்து எடுக்கக்கூடிய சக்தி வந்து இந்த உப்பிற்கு இருக்குது. இந்த உப்பை வந்து வீட்டில் நாம் மற்ற அதாவது பொருட்களில் கொட்டி வைப்பதை விட உப்பு ஜாடியில் கொட்டி வைப்பது அப்படின்றது ரொம்ப ரொம்ப சிறந்தது. ஏன்னா முன்காலங்களில் நம்முடைய முன்னோர்கள் வந்து உப்புக்களை வந்து ஜாடிக்கல்ல தான் வந்து போட்டு வச்சுருந்தாங்க. இந்த ஜாடி அப்படின்னு சொல்லும்போது ஒரு மங்களகரமான ஒரு பொருள் அப்படின்னே சொல்லலாம். ஒரு தோழி கேட்டிருந்தாங்க, ஜாடி எந்த நாளில் வாங்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு. ஜாடி அப்படின்னு சொல்லக்கூடியது ஒரு மங்களகரமான பொருள். அதனால் அந்த ஒரு பொருளை வந்து நம்ம வெள்ளிக்கிழமையில் வாங்குவது, செவ்வாய்க்கிழமையில் வாங்குவது, சுப முகூர்த்த நாட்களில் வாங்குவது, புதன்கிழமையில் வாங்குவது ரொம்ப ரொம்ப சிறந்தது. வாங்கி அதில் வந்து கல் உப்பை வந்து கொட்டி வைப்பது அப்படின்றது சிறந்தது. தூள் உப்பு கூட கொட்டி வைக்கலாமா அப்படின்னு கேட்டால் அதையும் கொட்டி வைக்கலாம். இன்னொரு ஜாடி வாங்கி அதில் வந்து நாம் கொட்டி வைக்கலாம். நாம் சாப்பிடுகின்ற இடத்துல கூட வந்து சின்ன ஜாடியை வைத்து அதில் வந்து தூள் உப்பை கொட்டி வைத்து எப்பொழுதும் அந்த இடத்தில் உப்பு இருக்கிற மாதிரி நாம் பார்த்துட்டோம் அப்படின்னு சொன்னாக்கா வீட்டில் வந்து வீண் விரயங்கள் ஏற்படாது, பண வரவு என்பது அதிகரிக்கும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. அது மட்டும் இல்லாமல் பதினெட்டு கிலோ உப்பை வாங்கி தினம்தோறும் அன்னதானம் நடக்கின்ற இடத்தில் கொடுக்கும்போது நல்ல ஒரு மாற்றம் ஏற்படும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வீடியோவில் சொல்லியிருந்தேன். அதை வந்து ஒரு தோழி உன்னிப்பாக கவனித்து இந்த மாதிரி பதினெட்டு கிலோ உப்பு வந்து தானமாக கொடுத்துருக்குறாங்க. அன்றைய தினத்திலிருந்து அவர்களுடைய வாழ்க்கையில் நல்ல ஒரு மாற்றம் ஏற்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நம்மக்கிட்ட சொல்லியிருக்கிறாங்க. அவ்வளவு சிறப்பு வாய்ந்தது தான் இந்த உப்பு பரிகாரங்கள். அந்த உப்பு பரிகாரங்கள் வீடியோக்களை டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் வந்து கொடுக்குறேன். கட்டாயமாக எல்லாத்தையும் பாருங்கள் டைம் இருக்கும்போது. ஏன்னா எல்லாமே சீக்கிரமாக பலனை கொடுக்கக்கூடிய நல்ல ஒரு பரிகாரங்கள் இந்த உப்பு பரிகாரங்கள். இந்த ஜாடியில் வந்து நம்ம கொட்டும்போது என்ன செய்யலாம் அப்படின்னு கேட்டாக்கா சில பொருட்களில் வந்து அதில் வந்து நம்ம போட்டு வைக்கலாம். சிலர் பார்த்தீங்கன்னா காசை வந்து உப்பு ஜாடியில் வந்து போட்டு வைப்பாங்க. அந்த காசை வந்து செலவு செய்யாமல் அப்படியே வந்து வச்சுருப்பாங்க. இப்படியும் வந்து நாம் செய்யலாம். இந்த மாதிரி செய்யும்போது பண வரவு என்பது நமக்கு அதிகரிக்கும். அந்த அந்த காசை வந்து நாம் எந்த இடத்துல வைக்கணும் அப்படின்னு கேட்டால் உப்புக்குள்ளே வந்து நாம் வைக்கணும், மறைச்சி வைக்கணும், யாருக்கும் தெரியாமல் வந்து நாம் வைக்கணும். காசை வைக்கும்போது அதை வந்து மூடித்தான் நாம் வைக்கணும். உப்பை வந்து திறந்து வைக்கக்கூடாது. உப்பை நாம் திறந்து வச்சோம் அப்படின்னு சொன்னாக்கா அது கெட்ட சக்திகளை வந்து இழுக்கும். அதனால் அந்த உப்பை வந்து நாம் திறந்து வைக்கக்கூடாது, மூடி தான் வைக்கணும். சமையல் செய்யும்போது நாம் எடுத்து சமையலுக்கு பயன்படுத்தி முடித்த பிறகு கையோடையே நாம் எடுக்கும்போதே எடுத்துட்டு அந்த ஜாடியை வந்து மூடி வச்சிடணும். ஜாடி அப்படின்னு சொல்லும்போது அது வந்து மணலால் செய்யப்பட்ட பொருள். இந்த மணல் அப்படின்னு சொல்லக்கூடியது மண், அது வந்து பஞ்சபூதங்களில் ஒன்று. இந்த உப்பு கூட கடலில் இருந்து வந்தது தான், அதுவும் வந்து இயற்கை தான். இதில் வந்து பார்த்திங்கன்னா இந்த பஞ்சபூதங்கள் தான் இந்த தண்ணீர், மண் எல்லாமே. இது இரண்டையும் நாம் ஒரே இடத்தில் வைக்கும்போது அது நமக்கு நல்ல விதமாக வேலை செய்து நமக்கு நல்ல பலன்களை ஏற்படுத்தி கொடுக்கும். முக்கியமாக பண வரவை ஏற்படுத்தி கொடுக்கும். வீண் செலவுகளை வந்து தவிர்ப்பதற்கு நமக்கு வழி செய்யும். எந்த விதத்திலாவது பணம் வந்து நமக்கு வரும். ஏதோ ஒரு வழியில் பணம் வந்து கொண்டே இருக்கும். நமக்கு யாராவது பணம் தரணும், அவங்க வந்து நமக்கு குறிப்பிட்ட காலத்தில் பணத்தை எடுத்துட்டு வந்து நம்மக்கிட்ட கொடுப்பாங்க. இந்த மாதிரி ஏதோ ஒரு மிராக்கிள்ஸ் அப்படின்றது வந்து இந்த மாதிரி நாம் செய்யும்போது நடக்கும். அது மட்டும் இல்லாமல் காசை மட்டும்தான் போட்டு வைக்கணுமா அப்படின்னு கேட்டால், காசு மட்டும் இல்லாமல் மற்றொரு பொருளும் இருக்குது, அதையும் வந்து உப்புல போட்டு வைக்கணும். அது ரொம்ப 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 சிறந்த பொருள். அந்த பொருளை போட்டு வைக்கும்போது பண வரவு என்பது நமக்கு அதிகரிக்கும். மகாலட்சுமி தாயார் அப்படின்னு சொல்லும்போது உப்பு தான். உப்பையும் மகாலட்சுமி தாயாரையும் நாம் ஒன்றோடு ஒன்று இணைத்து தான் வந்து பார்க்குறோம். அதனால தான் உப்பு தீபம் ஏற்றும் போது வீட்டில் பண வரவு அதிகரித்து நல்ல ஒரு மாற்றம் ஏற்படுது. அதாவது நகைக்கடன் அடையுது, தனி நபர்கிட்ட நாம் வந்து பணம் வாங்கியிருந்தால் அந்த கடனும் அடையுது. எதனால் அப்படின்னு கேட்டால் இந்த உப்பு வந்து மகாலட்சுமி தாயார். ஆனால் சில பேர் வந்து தவறாக புரிஞ்சிருக்கிறாங்க, அந்த உப்பு மேலே தீபத்தை ஏற்றலாமா கூடாதா அப்படின்னு சொல்லிட்டு. கண்டிப்பாக ஏற்றலாம், அதில் எந்த தவறுமே கிடையாது. மற்றொரு பொருள் என்ன அப்படின்னு கேட்டாக்கா அரிசி. இந்த அரிசியை ஜாடியில் வந்து கீழே ஒரு இரண்டு மூன்று அரிசிகள், அது வந்து பச்சரிசியாக இருந்தால் ரொம்ப ரொம்ப சிறந்தது. புழுங்கல் அரிசியாக இருந்தாலும் பரவாயில்லை, ஆனால் பச்சரிசி தான் ரொம்ப சிறந்தது. கொஞ்சம் ஒரு ஐந்தாறு அரிசிகள் இருந்தாலும் பரவாயில்லை. உப்பு ஜாடியில் கீழே போட்டுட்டு அதற்கு மேலே வந்து நீங்கள் உப்பை வந்து கொட்டணும். இந்த அரிசி அப்படின்னு சொல்லக்கூடியது சந்திர பகவானினுடைய ஆதிக்கத்தின் கீழ் இருக்கக்கூடிய ஒரு பொருள் தான் இந்த அரிசி. இந்த உப்பு பார்த்தீங்கன்னா மகாலட்சுமி தாயார். அப்போது சந்திர சகோதரி, சந்திர பகவானும் இங்கே இருக்கிறார், அவருடைய சகோதரியான மகாலட்சுமி தாயாரும் இரண்டு பேரும் ஒரே இடத்துல இருப்பதனால நமக்கு வந்து பண வரவு என்பது அதிகரிக்கும். அதனால் காசு மற்றும் அரிசி இந்த இரண்டுத்தையும் உப்புக்கு அடியில் போடுங்க. காசு போடலனாலும் பரவாயில்ல, அரிசியை வந்து ஒரு ஐந்தாறு போட்டுட்டு அதுக்கு மேலே வந்து உப்பு கொட்டலாம். அந்த அரிசி அப்படியே இருக்கட்டும், நீங்கள் எடுத்து போடணும் அப்படின்ற அவசியம் கிடையாது. எப்பயாச்சும் நீங்கள் ஜாடியை சுத்தம் செய்யும் போது அப்போ வந்து கால்படாத இடத்துல கொட்டிட்டு மறுபடியும் ஒரு இரண்டு அரிசிகளை போட்டுட்டு உப்பு வந்து கொட்டலாம். இந்த மாதிரி செய்யும்போது பணவரவு என்பது அதிகரிக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்களுடைய உற்றார் உறவினர் நண்பர்கள் எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. மற்றும் ஒரு சிறந்த வீடியோவில் மறுபடியும் நான் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை நன்றி, வணக்கம். ஸ்ரீ மகா பெரியவா சரணம்.